ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் அறுபத்தி மூன்றாவது நாமாவளியாக ஓம் இபாசுர ஹராத்மஜாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி கஜாசுரனை வதைத்த சிவனாரின் மைந்தனாக வர்ணிக்கிறது. அதாவது நம்ம இபஹா அப்படின்னா பார்த்தோம். இபஹானா ஆண் யானையை குறிக்கும். அப்படி அந்த அசுர சக்தியாக இபாசுரனாக அந்த யானை முகத்தோடு கூடிய அசுரன் தாரகாசுரன், அந்த அசுரனை சம்ஹாரம் பண்ணுறார். யார் இவர் அப்படின்னா ஹராத்மஜன். ஆத்மஜாஹா அப்படின்னா மகன் அர்த்தம். ஆத்மஜா அப்படின்னா மகள்னு அர்த்தம். அதனால்தான் இவருக்கு சிவாத்மஜன், பவாத்மஜன், ஹராத்மஜன்னு முருகப்பெருமானை வர்ணிக்கிறது. முருகப்பெருமானுடைய திரு அவதாரமே அசுர சக்தியில் அழிப்பது தான். அப்படி தாரகன், சிங்கமுகன், சூரபத்மன் இவ மூணு பேரும் அண்ணா தம்பி. அந்த மூணு பேரையும் சம்ஹாரம் பண்ணுறார். அந்த மூன்று பேரும் யார் அப்படின்னா தத்துவார்த்தமானது என்னென்னா ஆணவம், கர்மம், மாயை. அப்படி மாயையினுடைய உருவம் கொண்டு வந்தவன் தாரகாசுரன். கர்மா கர்ம வினையினுடைய சொரூபமாக இருந்தவர் சிங்கமுகன். ஆணவம்ன்றது தான் இந்த சூரபத்மன். இவனா யார் அப்படின்னா மும்மலங்களாக வர்ணிக்கக்கூடியவா. இதில் அந்த சாகசத்தை பிரபாகரன்றவ அரசாண்டுண்டு வரான். அவனுடைய தவ பயனால் அவன் மனைவிக்கு இரட்டை குழந்தைங்க முதல்ல பிறக்கிறது. அவர் தான் சூரபத்மன். அடுத்தது தனித்தனியாக சிங்கன், தாரகன் அப்படின்னு நான்கு குழந்தைங்க பிறக்கிறது. அந்த நான்கும் நன்றாக வேத ஆகமங்கள் இதெல்லாம் பயிற்சி அகஸ்தியர்கிட்ட படிக்கிறார். அப்போ அகஸ்தியரை பணிந்து இவ இறை சக்தியும் இறைவனுடைய அருளை பெற்றால் என்ன பாக்கியம் கிடைக்கின்றதெல்லாம் கேட்டுண்டு அந்த முருகப்பெருமானுடைய அருமைகளை தெரிஞ்சுக்கிறா. அப்போ மயில் சேவலுடைய பெருமையை உணர்ந்து நம்மளும் அவருக்கு வாகனமாகவும் அவருடைய கொடியாகவும் இருக்கணும் அப்படின்னு இருக்கணும் விருப்பப்பட்டு கடும் தவம் இருக்கா. அதே மாதிரி திருணபிந்துன்ற முனிவர்கிட்ட அந்த சிங்கன் போயிட்டு அந்த பார்வதியினுடைய பெருமையும் அந்த தேவியினுடைய வாகனமாக இருக்க அந்த சிங்கத்தினுடைய பெருமையும் அவர் சொல்கிறத கேட்டு நம்ம அம்பாளுடைய வாகனமாகணும் அப்படின்றதுக்காக விரும்பி அம்பிகையை நோக்கி அருந்தவம் செய்கிறான். இந்த தாரகன் விரஷப யோகி அப்படின்ற அந்த முனிவர்கிட்ட உபதேசம் வாங்கிட்டு மகாசாஸ்தாவை அவன் மகாசாஸ்தாவை பற்றியும் அவருடைய யானை வாகனத்தை பற்றியும் தெரிஞ்சுண்டு அவருக்கு அந்த யானை வாகனமாக இருக்கணும் அப்படின்னு கடும் தவம் இருக்கான் இந்த தாரகன். பஞ்சாக்னிக்கு நடுவில் நின்று நாற்பதாயிரம் ஆண்டுகள் நல்ல தவம் பண்ணின்னு இருக்கா.
அந்த தவத்தின் பயனாக தான் மாயையினுடைய வயிற்றில் பிறந்து சூரண பத்மனும் ஒரே ரூபம் கொண்டும் சிங்கமுகன் சிங்கமுகாசுரனாகவும் இந்த தாரகன் தாரகாசுரனாகவும் அவதாரம் பண்ணி பரமேஸ்வருடைய அனுகிரகத்தால் மாலயனாதி தேவர்களையெல்லாம் வென்று அரசாட்சி பண்ணுறா. இருந்தாலும் அவளுடைய தவ பயனால் குமார பரமேஸ்வரனாக வந்து தேவர்களையெல்லாம் சிறை மீட்கிறார். அந்த சமயத்தில் அவளை சம்ஹாரம் பண்ணுறார். சம்ஹாரம்னாலே அழிக்கிறதுன்னு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் மாற்றுதல்னு அர்த்தம். அந்த ஆயிரத்தெட்டு அண்டத்தை நூற்றி எட்டு யுகமாக அரசு புரிஞ்ச அந்த சூரபத்மனை மயிலும் சேவலுமாக மாற்றின்ட்டார். சிங்கமுகாசுரனை அந்த குளிச்சாயுதத்தில் சம்ஹாரம் பண்ணி சிம்ம வாகனமாக மாற்றி அம்பாளுக்கு காளிகா தேவிக்கு கொடுத்துட்டாரு. அடுத்தது தாரகாசுரன், அந்த யானை உருவம் கொண்ட அந்த தாரகாசுரனை வேலால் சம்ஹாரம் பண்ணி மகாசாஸ்தாவுக்கு யானை வாகனமாக கொடுத்துட்டார். அப்படி அந்த அசுர சக்திகளையெல்லாம் மாற்றி அவளுக்கு அனுகிரகம் பண்ணார். அப்போ ஏற்பட்ட அந்த பரமேஸ்வரன் குமார பரமேஸ்வரனாக அவதாரம் பண்ண அந்த பரம்பொருளை ஹராத்மஜன்னு வர்ணிக்கிறார். ஹர அப்படின்னா போக்குறது, பாபங்களையெல்லாம் போக்குறது. சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னுவோம். ஹர அப்படின்னா போக்குறது. இறைவனை ஹர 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 அப்படின்ற அந்த நாமத்தை சொன்னாலே எல்லா விதமான வினைகளெல்லாம் ஓடிவிடும். மாயா ஸ்வரூபமாக மாயாமலமாக வெளிப்பட்ட அந்த தாரகாசுரனை யானை முகத்தோடு கூடிய அந்த அசுர சக்தியை அழித்தவராக சிவனாரின் மைந்தனாக இந்த நாமாவளி முருகன் அழகாக வர்ணிக்கிறது. ஓம் இபாசுர ஹராத்மஜாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.